Welcome back to my channel Sri Akshaya Nivasam. 10 மாத குழந்தையிலேருந்து பல் இல்லாத பாட்டி வரைக்குமே சாப்பிடக்கூடிய சூப்பரான ஒரு ஃப்ரூட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். பசு நெய்யாக இருந்தால் இன்னுமே நல்லது. ஃப்ரூட்ஸ் இன்றைக்கி பப்பாளி, மாதுளை, நேந்திரம் பழம்னு 3 எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட நேந்திரம் பழம் இல்லை அப்படின்னா செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. பப்பாளி இயற்கையாகவே பார்த்திங்கன்னா நார் சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்தே இந்த சத்தான பழ வகைகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உடம்புல உருவாகும். இப்போ இந்த மாதிரி தோல் சீவிட்டு பழத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். நேந்திரம் பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் செவ்வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே ஆரோக்கியமானது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பழங்களை சேர்த்துக்கோங்க. 3 பழமுமே ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் வந்து சர்க்கரையோட பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். மாதுளையில் பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு இருக்குது. அது அதிக அளவில் மாதுளையில் இருக்கிறதுனால திடீர்னு வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மாதுளைக்கு இருக்குது. இது வந்து 10 மாத குழந்தையிலேருந்து பல் இல்லாத பாட்டி வரைக்கும் தான் சாப்பிட்ணுன்னா, இடையில 40 வயசில் மெனோபாஸ் டைம் வர்றவங்க கூட இதை சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியம். காலையில் 2 ஸ்பூன், நைட்டு தூங்க போகும்னா 2 ஸ்பூன் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். கூடவே 1/4 கிலோ வெல்லம் எடுத்து அந்த கல் மண் தூசு போக கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். அதையும் இந்த பழங்களோடையே சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து பழங்களை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெல்லத்தில் அதிக நார் சத்து இருக்குது. குறிப்பாக நுரையீரலில் அந்த சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை அந்த வெல்லத்துக்கு உண்டுங்க. ஜீரணத்தை நல்லா சரி பண்ணக்கூடிய சக்தியும் இருக்குது. பித்தம், வாதம், காமால நோய்க்கு கூட இந்த வெல்லம் வந்து அவ்வளோ வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் வெல்லம் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தி இந்த ரெசிபியை செய்யுங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் விடுங்க. நல்லா பழம் கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்படியே கிளறி விட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெல்லத்திலே இந்த பழங்களை நல்லா வேக விடலாங்க. வேக விடும்போது நல்லா வெந்து வரும்போது நல்லா இன்னும் குழஞ்சி வரும். நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். அப்போ தான் 10 மாத குழந்தைங்கும் போது அவங்களுக்கு பல் இருக்காது. அப்போ நம்ம இந்த மாதிரி குழைவாக வேக வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து நல்லா மசிச்சு கொடுக்கும்போது நல்லா தேவையான ஆரோக்கியம் கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கிது.
10 மாதம் குழந்தைங்கும்போது அப்போ தான் தவண்டு செவுரு பிடிச்சி எந்திரிச்சு நிற்பாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு அதிகப்படியான சத்து தேவை. அப்போ இந்த மாதிரி ஃப்ரூட் ரெசிபி செஞ்சு கொடுங்க. கட்டாயம் அவங்களுக்கு தேவையான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரெசிபிங்க. எளிதாக கிடைக்கக்கூடிய பழங்களை வச்சு வீட்டில் செய்யக்கூடிய ரெசிபி தான். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா திக்காகி பழம் நல்லா மசிஞ்சு வரும்போது நம்ம அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம சுத்தமான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் யூஸ் பண்ணும்போது சுத்தமான ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், தண்ணி இல்லாத ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது வெளியில் இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெளியில் இருந்தால் கூட கெட்டு போகாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இவ்வளோ ஆரோக்கியமான ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஃப்ரூட் ரெசிப்பியை நீங்களும் கட்டாயம் செய்து பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு அந்த சூடாக இருக்கிற வெல்லத்திலே நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா ஊறும்போது இன்னுமே கெட்டியாகும். கெட்டியாகிட்டு அந்த பழமெல்லாம் இன்னுமே குலைவாகும். ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.